கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வேதத்திலிருந்து ஒரு பகுதியிலே நாம் கற்றுக்கொள்ளலாம். ஆவியானவர் தீத்துக்கு எழுதின புஸ்தகத்தை தியானிக்கும் பொழுது ஒரு காரியத்தை குறித்து எனக்கு வெளிப்படுத்தினார். அந்த காரியத்தை குறித்து தியானிக்கும் பொழுது தீத்து புஸ்தகத்தில் இருக்கிற அவர் சொன்ன அந்த வார்த்தையின்படியாக தீத்துவிலே சொல்லப்பட்ட விஷயங்களை மாத்திரம் தியானிக்கிறேன். வேதத்துல அது குறித்த நிறைய காரியங்கள் இருக்கிறது. நற்கிரிகை குறித்து தீத்து புஸ்தகத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு சொன்ன விஷயத்தை மட்டும் தியானிக்க போகிறோம். அது குறித்து நிறைய விஷயங்கள் பைபிள்ல இருக்கிறது. ஆவியானவர் எனக்கு சொல்லி எனக்கு கற்றுக் கொடுத்த காரியத்தை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். முதலாவது பாருங்கள், தீத்துக்கு எழுதின புஸ்தகம் 3ஆம் நிருபத்துல இரண்டாம், அதை தீத்து எழுதின நிருபத்துல 2ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு நற்கிரிகை. அதாவது நற்கிரிகைன்னு அப்படின்னா நல்லது செய்கிறது, மற்றவங்களுக்கு முடிந்த அளவுக்கு உங்களால் உதவி செய்கிறது, தான தர்மங்கள் செய்கிறது. நீங்க எத்தனையோ சபைகள், எத்தனையோ ஸ்தாபனங்கள், எத்தனையோ அறக்கட்டளைகள், எத்தனையோ விசுவாச பிள்ளைகள் இன்னைக்கு நற்கிரிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் மேல் கர்த்தர் பிரியமா இருக்கிறார். அதை தொடர்ந்து செய்யணும். கர்த்தருடைய பிள்ளைகள் தொடர்ந்து அதை செய்யுங்கள். ஆண்டவருக்கு இதன் மேலேதான் பிரியமா இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. அதனால தீத்துக்கு சொல்கிற அந்த காரியத்தை பாருங்கள். நற்கிரிகை செய்ய பக்தி வைராக்கியம் வேணும். அதாவது 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்கிறது, அவர் நம்மை சகல அக்கிரமங்களிலிருந்து மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனமாகவும் நற்கிரிகள் செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி. கர்த்தருடைய பிள்ளைங்கள், கர்த்தருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட பிள்ளைகள் என்ன செய்யணுமா, உங்களை சும்மா மீட்டு கொண்டு வரவில்லை, நற்கிரிகள் செய்வதில் பக்தி வைராக்கியமாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் தேவனிடத்தில் பக்தி வைராக்கியம் இருக்கிறோம், அவரிடத்தில் வாஞ்சியா இருக்கிறோம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, நற்கிரிகள் செய்வதில் நீங்கள் பக்தி வைராக்கியமாக இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அதுல எப்படிங்க வைராக்கியம் இருக்கணும்? நிறைய பார்க்கலாம். இந்த கொர்நேலியுன்னு ஒரு மனுஷனை எடுத்து பாருங்க. அப்போஸ்தலர் சொல்லுது, அப்போஸ்தலர் 10:1 வாசிக்கிறோம். அந்த மனுஷன் தேவன் அறியாத மனுஷன், 100க்கு அதிபதி ஒரு கொர்நேலி. அவன் செய்த தான தர்மங்கள், அவன் செய்த நற்கிரியில் பாருங்களேன், ஒரு தேவ தூதனையே கொண்டு வந்துட்டான். நீங்கள் செய்கிற நற்கிரிகள், வசனம் சொல்லுகிறது, அவன் செய்த தான தர்மங்கள் தேவன் சமூகத்துல நினைப்பூட்டுதலாக வந்து நின்னுச்சாங்க.
நீங்க வேற என்ன காரியங்கள் செய்தாலும் அது தேவன் சமூகத்தில் போயிட்டாங்க தெரியல. ஆனா வசனம் சொல்கிறது, கொர்நேலியு செய்த தான தர்மங்கள் தேவன் சமூகத்திற்கு நினைப்பூட்டுதலாக இருந்ததாம். ஒரு தேவ தூதனையே கொண்டு வந்து அவன் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற ஒரு மனுஷனாக அங்க பார்க்க முடிகிறது. அவன் என்ன செஞ்சான்? தான தர்மங்கள் நற்கிரிகள் செய்தான். இன்னைக்கு நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அதை கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். என்னால முடியல அப்படி இல்லைங்க, உங்களை திராணிக்கத்தக்கதாக செய்யுங்க. இன்னொரு விஷயம் சொல்லுவார். அதே அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் சொல்ற 9:36 தபித்தாள் என்கிற விதவையை பாருங்களேன். அந்த அம்மா விதவை. அந்த அம்மா மற்ற விதவைகளுக்கு நிறைய ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கு, நிறைய தான தர்மங்கள் செய்திருக்கு. இப்ப அந்த அம்மா மரித்து போயிடுச்சு. நற்கிரிகள் செய்த அந்த அம்மா மரித்து போய்விட்டது. இப்ப பேதுரு வருகிறார், அவரிடத்தில் சொல்லி புலம்புறார்கள், அவர் செய்ததெல்லாம் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் பேதுரு ஜெபிக்கிறார், தபித்தாள் உயிரோடு வர, மரித்தவர் உயிரோடு எழுப்புகிறது நீங்கள் செய்த நற்கிரியைகள் மாத்திரமே. ஒரு தேவதூதனை கொண்டு வந்தது, தபித்தாள் உயிரோடு கொண்டு வந்தது தபித்தாளும் செய்த நற்கிரிகள் மாத்திரம்தான். அதுதான் தீமோத்தேயு சொல்றாரு, நற்கிரிகள் செய்ய பக்தி வைராக்கியம் வேணும், பக்தி வைராக்கியத்தோடு நற்கிரிகள் செய்யுங்க அப்படிங்கிறாரு. நம்ம எந்த விஷயத்துல நற்கிரிகள் செய்ய பக்தி வைராக்கியம் இருக்கும் தெரியாது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வசனம் சொல்கிறபடி நற்கிரிகள் செய்வதில் நீங்க பக்தி வைராக்கியம் இல்லைங்க. ரெண்டாவது சொல்லுகிற அதே தீத்து எழுதின புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரம் 1 சொல்லுகிறது, நற்கிரிகள் செய்ய ஆயத்தமாக இருக்கவும். கர்த்தருடைய பிள்ளைகள் நற்கிரிகள் செய்வதற்கு எப்போது ரெடியா இருக்கணும். கர்த்தருடைய வருகைக்கு நாம் காத்திருக்கிறோம். அதே மாதிரி கர்த்தருடைய நற்கிரிகள் செய்வதற்கு நம்ம காத்திருக்கணும், ஆயத்தமா இருக்கணும். எனக்கு வருமானம் கம்மி, என்னால முடியும் இல்லைங்க. கர்த்தரிடத்தை கேளுங்க, ஜெபிங்க, உங்களால் முடிந்தது. ஆண்டவரே சொல்றாங்கல்ல, ஒரு விதவை பாருங்க, காணிக்கை பெட்டியில உட்கார்ந்து இருக்கிறாரு. 2 காசு தன் ஜீவனுக்கு வைத்திருந்தா 2 காசு கொண்டு காணிக்கை பெட்டியில போடலையா? ஏன் அந்த அம்மா இடத்துல ஒரு பக்தி வைராக்கியம் காணப்படலையா? இல்ல அந்த அம்மாட்ட ஒரு நற்கிரி அதை வச்சுதான் அது ஜீவனம் பண்ண போகுது, அதை கர்த்தருக்குன்னு கொடுக்கலையா? நம்ம ஆசீர்வதிக்கப்படலையா? யோசித்து பாருங்க. அதுதான் தான தர்மம். அந்த பக்தி வைராக்கியம் வேணும். அது ஆயத்தமா இருக்கணுங்க. கர்த்தர் பிள்ளைகளுக்கு முடியாது என்று அல்ல, முடியும். உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். முடியலன்னா ஜெபம் பண்ணுங்க, கொடுக்கிறவங்க ஊக்கப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் பிள்ளைகளுக்கு வசனம் சொல்லுகிறது, நீங்கள் நற்கிரிகள் செய்வதற்கு ஆயத்தமா இருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது.
பக்தி வைராக்கியமா இருக்கணும். ரெண்டாவது ஆயத்தமா இருக்கணும். மூன்றாவது சொல்லுகிற விஷயத்தை பாருங்கள், நற்கிரிகை செய்வதற்கு ஜாக்கிரதையா இருக்கணும். ரொம்ப எச்சரிக்கையா இருக்கும் இல்லையா? வசனம் சொல்கிறது, அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இதனால் அவர்கள் தேவ தூதர்களும் உபசரித்தது உண்டுதான், நற்கிரிகள் செய்தார்கள். அதுதான் ஜாக்கிரதையா இருக்கணும். ரொம்ப கவனமா நற்கிரிகள் செய்யுங்க, நல்ல விஷயத்தை செய்யுங்க, மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க, மற்றவர்களுக்கு ஜெபம் பண்ணுங்க, உங்களால் முடிந்ததை தான தர்மங்கள் செய்யுங்க, யாரிடத்திலும் முறுமுறுக்காதீர்கள். கர்த்தர் அதை பார்த்து கொண்டு இருக்கிறார், அதில் அவர் பிரியப்படுகிறார் இருக்கிறார். நற்கிரியை செய்வதற்கு ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லிட்டு வசனம் நமக்கு சொல்கிறது. தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, நற்கிரிகள் செய்வதற்கு ஜாக்கிரதையா இருக்கணும். பழைய ஏற்பாடு காலத்துல பாருங்க, புதிய ஏற்பாடு காலத்தின் பாருங்க, எத்தனை பரிசுத்தவான்கள், எத்தனை பரிசுத்த வாட்டிகள் அவர்கள் நற்கிரிகள் செய்தார்கள் என்று வசனம் நமக்கு சொல்கிறது. நற்கிரிகினாலே சொல்லுது என்ன, தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று கர்த்தருடைய பாதப்படியில் வைத்து அவ்வளவு பெரிய பரிசுத்தவான்களா இருக்கிறார்கள். நம்ம என்ன செஞ்சோம்? நம்ம என்ன செய்யணும்? நம்ம கர்த்தருக்கு கொடுக்கறதுல உண்மை கிடையாது, காணிக்கை கொடுக்கறதுல உண்மை இல்லை, தசமபாகம் கொடுக்கறதுல உண்மை இல்லை. வேற எங்க நற்கிரியை வரும் நமக்குள்? அவர்கள் தன் ஜீவனுக்கு வைத்திருந்தது கொடுத்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. விதவைகள் கஷ்டப்பட்டவங்க தான் ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டி நற்கிரிகள் வைராக்கியம் பாராட்டி அவர்கள் கொடுக்கலையா? நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் என்ன சொல்லுது, அள்ளி கொடுங்க, மனப்பூர்வமாக செய்யுங்க, உற்சாகத்தோடு செய்யுங்க, உதார குணத்தோடு கொடுங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்துல கொடுக்கலையா? அவர்கள் எங்கிருந்து கொண்டு வந்தார்கள்? தேவன் எகிப்திலிருந்து அவர்களிடத்தில் கொடுத்து விட்டது தானே. வனாந்தரத்தில் அள்ளி கொடுத்தார்கள். மோசே கேட்கும் போது அள்ளி கொடுத்தாருங்களே, அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். நீங்க ஜாக்கிரதையா இருங்க, நற்கிரிகள் செய்வதில் ஜாக்கிரதையா இருக்கணும் என்று வசனம் சொல்லுகிறது. அடுத்து பாருங்க, நம்முடையவர்களும் கனியற்றவராய் இராதபடிக்கு வசனம் சொல்லுகிறது. 14 தீத்து எழுதின நிருபம் 3:14 சொல்லுகிறது, நம்முடையவர்களும் கனியற்றவராக இராதபடிக்கு நற்கிரியை செய்ய பழகுங்க. ஒருவேளை நீங்க அந்த பழக்கம் இல்லாதவர்களை இருந்தால் பழகுங்க, நற்கிரியை செய்து பாருங்களேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்காம விட மாட்டாருங்க. உங்களை இடங்கொள்ளாதபடிக்கு ஆசீர்வதிப்பார். ஆனா ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவர் நீங்க கொடுங்க நான் அப்புறம் கொடுக்குறேன் பேசாதீங்க, அப்படி கேட்காதீர்கள். அது உங்களுடைய விசுவாசம் இல்லை, அது அவிவிசுவாசம். முடிந்த அளவுக்கு கர்த்தருக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள்.
நற்கிரிகள் செய்து பாருங்கள், உங்களை கொடுத்து பாருங்கள், ஆண்டவர் உங்களை இடங்கொள்ளாதபடிக்கு ஆசீர்வதிப்பார். வசனம் சொல்லுகிறது, பெண்கள் நற்கிரியினால தங்களை அலங்கரிக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுது. பெண்களுக்கு இருக்கிற இயல்பான ஒரு குணம் என்ன தெரியுமா? வசனமே சொல்லுகிறது, அவர்கள் நற்கிரிக்கினால தங்களை அலங்கரிக்க, அவர்கள் செய்கிற நற்கிரிகள் தான் அவங்க அலங்காரமா இருக்கணும் அப்படிங்கிறது. நற்கிரிகள் செய்து உங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்க. அடுத்து சொல்லுது பாருங்க, பணக்காரர் இருக்காரு பாருங்க, ஐஸ்வர்யவானா இருக்கிறவர்கள் இந்த பூமியில இந்த பணத்தின் மேல நீங்க ஆசை வைக்காதபடிக்கு கர்த்தர் மேல ஆசை வைத்து நீங்கள் நித்திய ஜீவனுக்குரிய அந்த ஆதாரமாகிய நற்கிரிகளை சேர்த்து வைங்கன்னு சொல்லுது. நற்கிரியை செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு ஆதாயம். பரலோகத்துல நீங்க சேர்த்து வைத்திருக்கிற பணமோ பொருளோ சொத்தோ எதுவுமே உங்களுக்கு பின்தொடர்ந்து வரப்போது இல்லை. நீங்க செய்த நற்கிரிகளும் தான தர்மங்களும் தேவன் சமூகத்துல நினைப்பூட்டும், ஒரு தூதனை கொண்டு பண்ணும். உங்கள் ஆத்துமா மரித்து போயிருந்தாலும் உங்களை உயிர்ப்பிக்கிறது நீங்கள் செய்த தான தர்மம் மட்டுமே. நீங்க நித்திய ஜீவனுக்கு பிரவேசிப்பதற்கு நீங்கள் செய்த நற்கிரிகள் தான் உங்களுக்கு நல்ல பொக்கிஷம், நல்ல ஆதாரமா இருக்கும். நீங்க சேர்த்து வைத்தால் துரு பிடிச்சிரும், வேதம் சொல்லுகிறது இல்லையா, மக்கி போய்விடும். ஆனால் நீங்கள் நற்கிரிகள் செய்து பரலோகத்துல உங்க கணக்குல சேரும் பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை இன்னும் பெருக செய்வார். நற்கிரியை செய்ய பழகுங்க. முதலாவது சொன்ன, நற்கிரிகள் செய்வதற்கு பக்தி வைராக்கியமாக இருக்க வேண்டும். நற்கிரிகள் செய்வதற்கு எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். மூன்றாவது, நற்கிரியை செய்வதற்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நான்காவது, நாமளும் நற்கிரியை செய்ய பழகணும். நீங்க என்ன நிலைமையில இருக்கிறீர்கள், எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறேன்னு எனக்கு தெரியவில்லை. ஆவியானவர் உங்களுடைய இருதயத்துல பேசினார் என்றால் உங்களால் முடிந்த அளவுக்கு கர்த்தருக்கு உதவி செய்யுங்கள். ஏழை ஜன ஜனங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, சொந்த காரணங்களுக்கு, கூட பிறந்தவங்களுக்கு கையை மூடாதபடிக்கு திறந்து கொடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.